இன்றைய மன்னா சங்கீதம் அறுபத்தி மூணு முதல் வசனம். சங்கீதம் அறுபத்தி மூணு முதல் வசனம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இந்த சங்கீதத்தை தாவீது வனாந்திரத்தில் இருக்கையில் பாடினார் என்று இந்த சங்கீதத்துக்கு அறிமுகம் சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் தாவீது பாடின சங்கீதம். வனாந்திரத்தில் தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே. வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலம் சரீரப்பிரகாரமான ஒரு தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் நம்மளை வரலச் செய்யும், தாகமாய் வைக்கும். ஆனால் தாவீது என்ன சொல்கிறார்னா, என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. வனாந்திரத்துல கர்த்தர் மேல் நம்ம எப்படி தாகமாய் இருக்க முடியுமா? வனாந்திரம் நம்மளை சோர்வடைய செய்யும், வனாந்திரம் நம்மளை துவளச் செய்யும். ஆனா தாவீது சொல்கிறார், என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. உங்களுடைய வனாந்திரத்துல கூட உங்க ஆத்துமா கர்த்தர் மேல் தாகமாயிருக்க முடியும். ஏனென்றால் நம்முடைய ஆத்துமாவை கர்த்தரால் மாத்திரமே திருப்திப்படுத்த முடியும். வனாந்திரமா இருந்தாலும் சரி, செழிப்புள்ள நிலமா இருந்தாலும் சரி, கர்த்தர் மாத்திரமே நம்முடைய ஆத்மாவை திருப்தியாக்க முடியும். இன்னைக்கு உங்களுடைய ஆத்மாவை அவர் திருப்தியாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வனாந்திரத்துல கர்த்தர் உங்களை திருப்திப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுடைய வனாந்திர பாதையில கூட எங்கள் ஆத்மா உங்க மேல் தாகமா இருக்க உதவி செய்யுங்க ராஜா. கர்த்தர் கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் ஒருவர் மாத்திரமே எங்கள் ஆத்மாவை திருப்திப்படுத்த முடியும், பலப்படுத்த முடியும். இந்த நாலு பிள்ளைகளை ஆசீர்வதி உற்சாகப்படுத்த. அவங்க வனாந்திரம் அவங்களை சோர்வடைய செய்யக்கூடாது, மாறாக உங்க மேல தாகத்தை அதிகரிக்கட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்யும் வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.